Welcome to B Q World. வேதவினா விடைகள் யோசுவா அதிகாரம் மூன்று. அதிகாலமே எழுந்திருந்தது யார்? யோசுவா. யோசுவாவும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும் எங்கிருந்து பிரயாணம் பண்ணினர்? சித்தீம். யோசுவாவும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும் எதை கடந்து போகும் முன்னே அங்கே ராத்தங்கினார்கள்? யோர்தானை. மூன்று நாள் சென்ற பின்பு பாளையம் எங்கும் போனது யார்? அதிபதிகள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறது யார்? லேவியராகிய ஆசாரியர். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியையும் லேவியராகிய ஆசாரியர்களையும் கண்டவுடன் பிரயாணப்பட யாருக்கு சொல்லப்பட்டது? ஜனங்களுக்கு. உடன்படிக்கை பெட்டிக்கும் ஜனங்களுக்கும் இடையே எத்தனை முழம் தூரம் இருக்க வேண்டும்? இரண்டாயிரம். உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள் என்றது யார்? யோசுவா. அற்புதங்களை செய்வது யார்? கர்த்தர். யோசுவா உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போக யாரிடம் கூறினான்? ஆசாரியரிடம். உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன் சென்றது யார்? ஆசாரியர்கள். கர்த்தர் யாரை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படி மேன்மைப்படுத்துவேன் என்றார்? யோசுவாவை. யாருடைய கண்களுக்கு முன்பாக யோசுவாவை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் கூறினார்? இஸ்ரவேலர். யோர்தான் தண்ணீர் ஓரத்தில் சேரும்போது நிற்க வேண்டியது யார்? உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர் எதின் ஓரத்தில் சேரும்போது நிற்க வேண்டும்? யோர்தான் தண்ணீர் ஓரத்தில்.
இஸ்ரவேல் புத்திரரிடம் யாருடைய வார்த்தைகளை கேட்க யோசுவா கூறினான்? தேவனாகிய கர்த்தரின். தேவனாகிய கர்த்தரின் வார்த்தைகளை கேட்க யோசுவா யாரிடம் கூறினான்? இஸ்ரவேல் புத்திரரிடம். உங்கள் நடுவில் இருப்பது யார்? ஜீவனுள்ள தேவன். யார் யாரை கர்த்தர் துரத்தி விடுகிறார்? கானானியர், ஏத்தியர், ஏவியர், பெரிசியர், கிர்காசியர், எமோரியர், எபூசியர். யோர்தானிலே போகிறது எது? உடன்படிக்கை பெட்டி. இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எத்தனை? பன்னிரண்டு. ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் எத்தனை பேரை பிரித்தெடுக்க வேண்டும்? ஒவ்வொருவர். சர்வ பூமிக்கும் ஆண்டவர் யார்? கர்த்தர். குவியலாக நிற்பது எது? யோர்தானின் தண்ணீர். கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் எதில் பட்டவுடன் தண்ணீர் குவியலாக நிற்கும்? யோர்தானின் தண்ணீரில். யோர்தானின் தண்ணீரில் யாருடைய உள்ளங்கால்கள் பட்டவுடன் தண்ணீர் குவியலாக நிற்கும்? கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின். யோர்தானை கடந்து போக தங்கள் கூடாரங்களிலிருந்து புறப்பட்டது யார்? ஜனங்கள். யோர்தான் மட்டும் வந்தது யார்? உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர் எது மட்டும் வந்தார்கள்? யோர்தான். அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போவது எது? யோர்தான். யோர்தான் எப்போது கரை புரண்டு போகும்? அறுப்பு காலம் முழுவதும். பெட்டியை சுமக்கிற ஆசாரியரின் கால்கள் எங்கே பட்டன?
தண்ணீரின் ஓரத்தில். பெட்டியை சுமக்கிற ஆசாரியரின் எது தண்ணீரின் ஓரத்தில் பட்டது? கால்கள். யாருடைய கால்கள் தண்ணீரில் ஓரத்தில் பட்டன? பெட்டியை சுமக்கிற ஆசாரியரின் கால்கள். மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று எது வரைக்கும் குவியலாக குவிந்தது? சார்த்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும். சார்த்தானுக்கு அடுத்த ஊர் எது? ஆதாம். எந்த கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று? உப்பு கடல். ஜனங்கள் எதற்கு எதிரே கடந்து போனார்கள்? எரிகோவுக்கு. சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீருமளவும் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் காலூன்றி நின்றது யார்? உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர். தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனது யார்? இஸ்ரவேலர் எல்லாரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யவும்.